குறள் தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்று. இன்றி அமையா சிறப்பின ஆயினும் குன்ற வருப விடல். குறள் விளக்கம். கட்டாயமாகச் செய்து தீர வேண்டிய செயல்கள் என்றாலும் கூட அவற்றால் தனது பெருமை குறையுமானால் அந்த செயல்களை தவிர்த்திடல் வேண்டும். குறள் தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டு. சீரினும் சீரல்ல செய்யாரே சீரோடு பேராண்மை வேண்டு பவர். குறள் விளக்கம். புகழ்மிக்க வீர வாழ்க்கையை விரும்புகிறவர் தனக்கு எப்படியும் புகழ் வரவேண்டும் என்பதற்காக மான உணர்வுக்கு புறம்பான காரியத்தில் ஈடுபட மாட்டார். குறள் தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று. பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. குறள் விளக்கம். உயர்ந்த நிலை வரும்போது அடக்க உணர்வும் அந்த நிலை மாறிவிட்ட சூழலில் யாருக்கும் அடிமையாக அடங்கி நடக்காத மான உணர்வும் வேண்டும். குறள் தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு. தலையின் இழிந்த மயிரனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. குறள் விளக்கம். மக்களின் நெஞ்சத்தில் உயர்ந்த இடம் பெற்றிருந்த ஒருவர் மானமிழந்து தாழ்ந்திடும்போது தலையிலிருந்து உதிர்ந்த மயிருக்கு சமமாக கருதப்படுவார். குறள் தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்து. குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவர் குன்றி அணைய செய்யின். குறள் விளக்கம். குன்றினை போல் உயர்ந்து கம்பீரமாக நிற்பவர்களும் ஒரு குன்றிமணி அளவு இழிவான செயலில் ஈடுபட்டால் தாழ்ந்து குன்றி போய் விடுவார்கள். குறள் தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறு. புகழின்றால் புத்தேள் நாட்டு உய்யாதால் என்மற்று இகழ்வார்பின் சென்று நிலை. குறள் விளக்கம். இகழ்வதையும் பொறுத்து கொண்டு மானத்தை விட்டுவிட்டு ஒருவர் பின்னே பணிந்து செல்வதால் என்ன புகழ் கிடைக்கும்? இல்லாத சொர்க்கமா கிடைக்கும். குறள் தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழு. ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. குறள் விளக்கம். தன்னை மதிக்காதவரின் பின்னால் சென்று உயிர் வாழ்வதை விட செத்தொழிவது எவ்வளவோ மேல்.
குறள் தொள்ளாயிரத்து அறுபத்து எட்டு. மருந்தோமற்று ஊனோம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை. பீடழிய வந்த இடத்து. குறள் விளக்கம். சாகாமலே இருக்க மருந்து கிடையாது. அப்படி இருக்கும்போது உயிரைவிட நிலையான மானத்தை போற்றாமல் வாழ்க்கை மேம்பாட்டுக்காக ஒருவர் தமது பெருமையை குறைத்து கொள்வது இழிவான செயலாகும். குறள் தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது. மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார். உயிர் நீப்பர் மானம் வரின். குறள் விளக்கம். உடலில் உள்ள உரோமம் நீக்கப்பட்டால் உயிர் வாழாது, கவரிமான் என்பார்கள். அதுபோல் மானம் அழிய நேர்ந்தால் உயர்ந்த மனிதர்கள் உயிரையே விட்டு விடுவார்கள். குறள் தொள்ளாயிரத்து எழுபது. இளிவரின் வாழாத மானம் உடையார். ஒளிதொழுது ஏத்தும் உலகு. குறள் விளக்கம். மானம் அழியத்தக்க இழிவு வந்ததே என்று உயிரை மாய்த்து கொள்ளக்கூடியவர்களின் புகழை உலகம் எக்காலமும் போற்றி நிற்கும்.